வணக்கம் மக்களே. இப்போ நாம எங்க இருக்கோம்னா, நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு வ- வந்திருக்கோம். மொட்டை மாடியில வந்தாலே நம்ம வீட்டு மொட்டை மாடியில நிறைய பூக்கள் எல்லாம் இருக்கும். அதை தவிர்த்து ஒரு ஸ்பெஷலான ஒரு காய் இருக்கு. அது என்ன காய் என்றால் முருங்கைக்காய். முருங்கைக்காய் சீசன் போல இருக்கு. ரொம்ப நிறைய காய்ச்சிருக்கு மக்களே. இதோ வந்து பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு. ஆஹ் ஆனா எனக்கு மீன் குழம்புல எல்லாம் முருங்கைக்காய் போட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா மக்களே? முருங்கைக்காய் ரொம்ப அழகா இருக்குல்ல? அது தொட்டு பார்க்கும்போது ந- நல்லா இருக்கு. இது வந்து இந்த எங்க வீட்டு மாடியில இருக்க வந்து இந்த முருங்கைக்காய் வந்து ஆம், ரொம்ப நீளமா, இது பிஞ்சுதான் மக்களே, இது பிஞ்சுதான். பிஞ்ச எவ்வளவு நீளமா இருக்கு பாத்தீங்களா மக்களே? ஆஹ் என்னோட நீளத்துக்கெல்லாம் வரும். அந்த மாதிரி நல்ல பெரிய தடியா வரும், நல்ல பெருசா வரும் மக்களே முருங்கைக்காய். இது மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு பார்க்கணும்னா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.